தமிழ்நாடு என்கிறது அந்த பயணத்தில் எங்கு இருக்கிறோம், 2030க்குள் அதுக்கு சில இலக்குகள் இருக்கின்றன. அந்த இலக்குகளை நாம் எவ்வளவு தூரம் அடைந்திருக்கிறோம், இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவு என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு பிறகு அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் திட்டமிட்டு ஒரு 650 பக்கத்திற்கு மேலான ஒரு அறிக்கையை நமது முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கியிருக்கிறோம். அதில் எதிலெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம், எதிலெல்லாம் முதலிடத்தில் இருக்கிறோம், எதிலெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம், எதிலெல்லாம் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நாம் கவனிக்க வேண்டிய துறைகள் எது எது என்பதையெல்லாம் கண்டறிந்து அதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டு அந்த அறிக்கையும் தமிழ் அரசுக்கு அளித்துள்ளோம். மூன்றாவது அறிக்கை வந்து எதை குறித்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், தமிழ்நாடு வந்து வாகன உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த வாகன உற்பத்தி வந்து எல்லா தொழில்நுட்பத்திலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போல் வாகன உற்பத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி கார்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு மெக்கானிக்கல் டிவைஸாக இருந்தது அப்படிங்கிற காலம் மாறி இப்பொழுது ஒரு காரையோ அல்லது ஒரு மோட்டார் சைக்கிளோ எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பாதி தான் மெக்கானிக்கல், பாதி வந்து எப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. அது வந்து போக போக இன்னும் அதிகமாக ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகக்கூடிய சூழலில், அது மட்டுமல்ல, இது மின் வாகனமாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஹைபிரிட் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல தொழில்நுட்ப மாற்றங்கள் அசுர வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அதில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், நமது முன்னணி இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நமது மாநிலம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அதற்கான திட்டங்கள், செயல் திட்டங்கள் என்னென்ன தேவைப்படுகின்றன என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆய்வை நடத்தி, ஒரு ஆய்வரங்கத்தை நடத்தி அதில் வந்திருந்த நிபுணர்கள் என்னவெல்லாம் சொன்னார்கள் என்பதை தொகுத்து அதனை ஒரு அறிக்கையாக தயாரித்து நமது எதிர்காலம் வாகன உற்பத்தியில் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அதற்குண்டான பாதை என்ன, வழி என்ன, வகை என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக எழுதி அதையும் ஒரு அறிக்கையாக அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். அது மூன்றாவது அறிக்கை. நான்காவது அறிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாலேஜ் எக்கானமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ்நாடு நிகழ்த்த வேண்டும். உங்களுக்குலாம் தெரியும், நம்மளது வந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம். இந்திய அளவில் அது சராசரியாக 26%, 27% இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் 47, 48 விழுக்காடு என்கிற அளவில் இருப்பதுதான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும்பொழுது நமது மாணவர்களும் மாணவிகளும் அவ்வளவு பேர் உயர்கல்விக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான உயர்ந்த வேலைவாய்ப்புகள், சாதாரண வேலைவாய்ப்புகள் ஒரு பக்கம் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சுமாராக படிப்பவர்களுக்கு அல்லது இடையில ஒரு டிகிரி வரைக்கும் படித்தவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பும், பெரிய ஹைலி டெக்னிக்கலாக குவாலிஃபை இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த சம்பளம் வரக்கூடிய அதிகமான வருவாய் வரக்கூடிய வேலைவாய்ப்புகள், ஹை பேயிங் ஜாப்ஸ்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாய்ப்புகள் வரக்கூடிய R&D போன்ற துறையில் வேலை செய்வதற்கு உலக அளவில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவருடைய ஆராய்ச்சி பணிகளை இந்தியாவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் டேலண்ட் பூல் என்பது மிக அதிகமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து வேற எங்கேயும் இல்லை உலகத்தில் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியா உலகத்துக்கே உண்டான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்பது இந்தியாவில் தான் பெரிய அளவில் நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக பெங்களூரு, ஹைதராபாத், பூனே போன்ற இடங்கள் முன்னணியில் இருக்கும் பொழுது தமிழகத்தின் கடந்த 4 ஆண்டுகளாக நாம் பெருமுயற்சி செய்து 40-50 என்றிருந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸினுடைய எண்ணிக்கையை இப்பொழுது 150க்கு மேலாக உயர்த்தியிருக்கிறோம். அப்பொழுது எதிர்காலம் நமக்கு இன்னும் என்னவான வாய்ப்புகளை வழங்குகிறது, நாம் அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும், இன்னும் மேலும் பல நிறுவனங்களை இங்கே எப்படி ஈர்ப்பது என்பது குறித்தும் அந்த ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய அறிக்கையையும் கொடுத்திருக்கிறோம். இந்த 4 அறிக்கைகள் தான் இன்று தமிழக முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த 4மே ஒன்றாக இணைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் வைத்திருக்கக்கூடிய இலக்கு $1 ட்ரில்லியன் எக்கானமி என்பதை நோக்கி போவதற்கு வெவ்வேறு துறைகளில் எப்படி நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதையும், அதே சமயத்தில் அந்த $1 ட்ரில்லியன் எக்கானமி அடையும் பொழுது அது எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும், எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்வதற்காகத்தான் அந்த SDG goals இருக்குல்ல, அதற்குண்டான ஆய்வறிக்கையும் நாம் தயாரித்து வழங்கியிருக்கிறோம். அதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த 4 அறிக்கைகள், அதனுடைய சாராம்சமும் அதுதான். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அந்த ப்ரெஸ் நோட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் டீட்டெயிலாக இது இன்னும் இதை விட இன்னும் டீட்டெயில்ஸ் அதில் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அதிலிருந்து ஏதாவது சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அதற்கு விடையளிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
சென்னையில் மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர் தலைமையிலான அந்த திட்டக்குழுவினர் முதலமைச்சரிடம் 4 அறிக்கைகள் சமர்ப்பித்திருக்க இருப்பதாகவும், நீடித்த வளர்ச்சி இலக்குகள் 2030 தமிழ்நாட்டின் தொலைநோக்கு ஆவணம் குறித்த அறிக்கை வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஜெயரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சரிடம் 4 அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மாநில திட்டக்குழு 4 அறிக்கைகள் சமர்ப்பித்திருப்பதாக மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கக்கூடிய மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மாநில திட்டக்குழு குறித்து 4 அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.